நாங்க வந்து நொங்கு குடிக்க போறோம். அது
நொங்கு இப்படிதான் கஷ்டப்பட்டு தான் கலட்டணும்.
எங்கட சேனல்ல வந்து
இப்படி ரெண்டு ரெண்டு கண் இருக்கும் தானே, பெல்லால காவி காவி எடுக்கிறது குடிக்கிறது.
புதுசா எங்கட சேனலுக்கு வாரீங்கன்னு சொன்னா சப்ஸ்கிரைப் செய்து போட்டு பாருங்க. ஒரு பக்கத்தால வண்டரிச்சிருக்கும், ஒரு பக்கத்தால டேமேஜ் ஆயிருக்கும்.
கூட அப்படி
இதான் விளையாட்டு. இப்படி வாயால உரிச்சு
எவ்வளவு எவ்வளவு பெரிய ஒரு பல்லுட்டு பாருங்க.
கண் வந்துட்டு பாத்தீங்களா?
எவ்வளவு என்ன ஒரு திறமை, என்ன திறமை.
அதான் பல்லு. இந்த இருக்கு பல்லு, இந்த பல்லுதான்.
லூஸ் மோஷன் போகுமா உண்மையா?
ஆனா வயிற்றுல குத்தும். என்ன சாப்பிட்டா கொஞ்சம்
கணக்கா குடிக்க கூடாது. மற்ற சீக்கா குடிச்சா, முத்தி குடிச்சா
சீக்கிரம் நல்லா முத்திட்டு அந்த
இங்க பாருங்க,
ஆறடா உது போன்ல தெரியுதா அறியோ.
ஒரு காலத்துல பெனங்காய் கறந்து புட்டரிப்போம். பனங்காய் மாடு பனங்காய் புட்டரிக்கிறது.
ஆஹ் பனங்கா புட்டு அம்மா அதுக்கு
பன
இங்க பாருங்க என்ன கேவலமா தந்திருக்காரு பாருங்க.
இது கேவலம் இல்லை, இது நினைவுகள்.
ஒரு இலை இது வந்து இப்ப விழுந்தது பாருங்க, கண்ணை பாருங்க,
ரோஸ் கலர் ஆகிடக்கு. ரோஸ்
ரோஸ்.
அன்னதானம் கொடுக்க போயிடும் இதுல பாருங்க. சொந்தங்கள் எல்லாருக்குமே வணக்கம். நான் உங்களோட Suvanya with Nanthu.
நந்து காணையில
நாங்கள் இப்ப எங்க நிக்கிறோம்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா வல்வெட்டித்துறையில, அதாவது எங்கட ஊர்ல தான் நிக்கிறோம்.
நந்துவ காணிடுங்க.
நந்து வேலை போட்டேன். இப்ப நாங்கள் என்ன செய்ய போறோம் வேண்டாம், உண்மையா நாங்க ஒரு வீடியோ எடுக்கணும்னு சொல்லி போனாங்க. ஆனா அந்த கண்டென்ட் சரியில்லை.
ஆனா அவைய கொண்டு வந்த நோங்க குளிய பாத்தீங்கன்னா இங்க பாருங்க.
நாங்க வந்து நொங்கு குடிக்க போறோம். அதுவும் வந்து அந்த பெணக்கூடலுக்குள்ள இருந்து நொங்கு குடிச்சா நல்லா இருக்கும் தானே.
இதுக்கு பேர்
அப்ப நாங்க வந்து நொங்கு குடிக்க போறோம். அதுவும் வந்து எல்லாருமா சேர்ந்து குடிச்சா நல்லா இருக்கும் தானே அந்த ஒரு அனுபவம். அதைத்தான் நாங்க இந்த காணொலியில பார்க்க போறோம். நீங்க வந்து எங்கட சேனல்ல வந்து ஓ நீங்க வந்து
அந்த அனுபவம் அந்த அனுபவத்தை நீங்க காட்டுவீங்களா? காணல.
நீங்க குடிக்கிற உங்களுக்கு தான் சுவை தெரிய போகுது.
எங்கட ஆனா அந்த அந்த இத வந்து சூழல் எப்படி இப்படிதான் இந்த என்ன சொல்ற டிஸ்டர்பன்ஸ் நாங்க கணக்கெடுத்து கொள்ளாமல் இருக்கு.
சுவையா குடுப்பீங்களா?
நாங்க வந்து வீடியோக்கு போவோம். நீங்க வந்து எங்கட சேனல்ல வந்து புதுசா எங்கட சேனலுக்கு வாரீங்கன்னு சொன்னா சப்ஸ்கிரைப் செய்து போட்டு பாருங்க. சரி, நாங்க வீடியோக்குள்ள போவோம்.
இதான் கொந்தினது. ஆனா இப்படி கொந்தினாலும் வந்து நாங்கள் சின்ன வயசுல என்ன வேண்டா, இந்த பக்கத்துல இப்படி ரெண்டு ரெண்டு கண் இருக்கும் தானே, பெல்லால காவி காவி எடுக்கிறது குடிக்கிறது.
கல்லால எடுக்கிறாரு.
ம்.
அது ஒரு பக்கத்தால வண்டோடும், மற்ற பக்கத்தால
ஓ, இந்த பக்கத்தால வண்டோடும், நாங்கள் இந்த பக்கத்தால குடிப்போம்.
அடி. அதான் டேஸ்டா இருக்கு.
ம். இதுவும் அப்படித்தான் போகும். இது கீழே விழுந்து கிடந்த நொங்கு கொஞ்சம் சுடுதானே. ஓகே.
ம்.
வெயில் கடந்து
நல்ல சர்வீஸ் தான்.
ம் இதுல ஒன்று நல்ல.
டேமேஜ்
ஓ இதுல விட்டுங்க.
எழுபத்தி ரூபா.
உனக்கு என்ன அவள் உனக்கு வெட்டி காட்டுறீங்க கூட்டிங்க.
ம்
அதுக்கு இல்லை பிள்ளை இருக்கு.
இருக்கு.
கண்ணு இல்ல மெடது இப்படி டக்குன்னு இங்கே டக்குன்னு இப்படி கத்தியால கத்தியால குத்தணும் டக்குன்னு நொங்க குத்தணும்.
ஐயோ இருக்கு, அது குடிக்கலாம். ஐயோ கொந்தி போடுது இந்த பக்கம் தான். அப்படி குத்தக்கூடாது, ஊத்துப்பட்டுரும்.
அது பெரிய பேர் அப்படி தொங்கல்
கண் சீக்க
சீக்கா ஆயிடும் டக்குன்னு. அது தண்ணி இரண்டிடும்.
இப்படியே குத்திடுவோம்.
ஆக சிக்க இதெல்லாம் குத்தி இதெல்லாம் ஆகாது.
இது இது அளவான பருவம்.
இப்ப குத்தி ஓ குத்தின வடியா வேற தண்ணி ஊத்துட்டுது.
அந்த அது
நாங்க டக்குன்னு குத்துறது குத்திட்டு இப்படி
இதோ டக்குன்னு கையோடி குடிக்கணும். சத்தமா
அது கலந்து
நொங்கு இப்படிதான் கஷ்டப்பட்டு தான் கலட்டணும்.
போனா கத்தியால வெட்டலாம்.
நாங்கெல்லாம் தூக்கி பட்டாருன்னு போடுறோம்.
கோயில்ல தேங்காய் பொறுக்க விட்ட கூட்டம் மாதிரி.
இஞ்சி பாருங்க, நொங்கு குடிக்க வந்த ஆளை பாருங்களேன். இசாந்து இசாந்து நொங்கு குடிக்க போறீங்களோ? என்ன காய்ச்சட்டி எல்லாம் ஈரமா கிடக்கு? ஆ காய்ச்சட்டி எல்லாமே ஈரமா இருக்கு. என்ன
ஏய், இதடி இதண்டி அடி அடி லூசு.
கண்ணில கொத்துறேன்.
கண்ணுல போட போகுது.
கண்ணை கொத்தாதே, கண்ணை கொத்தாதே.
இந்த மூணுக்கா போடுங்க.
என்ன
ஆக சரி, இதான் அந்த பெணகுடலுக்கு ஜீன்ஸோட நிக்கிற அக்கா பாத்துருக்கீங்களே.
அவ சோர்ஸோட வருவா.
நாங்க வேற ஒரு வீடியோ எடுக்க போனாங்க, அதை பிழைச்சிட்டு இருந்தாரு பாரு.
இங்க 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 இந்த ஆள் எடுங்க, இந்த ஆள் எடுங்க, இந்த ஆள் எடுங்க.
திருட்டுத்தனே.
இதுக்கா வந்தனே.
நொங்கு எடுத்துக்கொண்டு போக விடுது. ஹலோ வச்சுட்டு போங்க, அது உங்களுக்கு வேணுமே. நொங்கு நான் கேட்டு நான் வேணுமோண்டு வேணுமே வேணுமே.
நீ நேற்று நிக்கணும் மால் பலாங்கோட்டையில இருந்து வலிக்கிட்டு வந்த ஆக்கள் மாதிரி.
குட்டி
இசாண்டா இசாண்டு இங்க ஓ எங்கேயும் இருக்கா சொல்லி விடனே. எங்கே ஓய் நீ சொல்லனே இருக்கா ஓ எங்கேன்னு.
ஓ my God,
பரவாயில்ல, நித்யா உண்ட சொல்லாட்டிட்டாளா? இதுதாண்டி கஷ்டமா இருக்கு.
இதால போடு, மண்டையில போடு.
இங்கே வட்டி சட்டை மாடு அப்பு
இல்ல அவ கைய பிரேமிக்க
இல்ல இல்ல அப்படியே ஃபுல்லா இருக்குது.
இங்க பாரு, வெட்டுறது ஒண்ணும் சொல்லாம வெட்டுப்படுது.
குடிக்க தெரியுமா நொங்கு?
ஓ பின்ன இங்க பாரு நொங்குடி வாயால கையால
என்னண்டு நாங்க நொங்கு என்னண்டு குடிக்கிறது? என்னண்டு குடிப்பீங்க வாயாலே?
இங்க இங்க எட்டு பாக்குறேன்
நோண்டி கையால
நோண்டி
வடிவே
நோண்டி அப்படி நல்லா இருக்கு.
நொங்குல எத்தனை கண் வரும்?
ஒண்ணு ரெண்டு மூணு.
நொங்கு.
அம்மா
அவர் என்ன போன
நீ அவனா அடுக்கல, அது பார்க்கலாம்.
அவர் என்ன போன பார்க்க
எங்கள் தலைவர் ஃபர்ஸ்ட் குடிக்கணும்.
முதல் கொடு.
ஆஹ் முதலாவது எங்கட அம்மா வந்து குடிக்க போறா நொங்கு.
ஃபர்ஸ்ட்
ஆனா குடிச்சிட்டு அந்த பழைய காலத்துல நொங்க பற்றி நினைவுகள் எல்லாம் சொல்லுவாங்க அம்மா.
ஆனா கீழே இருப்போம்.
அம்மா நல்லா கதைப்பா, வீட்டுல நல்லா கதைப்பா. ஆனா சில இடங்கள்ல
கூவடிக்க விட்டா கூவடி நடக்கும்.
முதலாவது நோங்கு.
என்ன சட்டி வேலை செய்யறது நல்லா
அவளுக்கு விஷயம் விளங்கிட்டு பத்தியலோ.
உண்மையா இப்படித்தான் நொங்கு குடிக்கிறது. இருந்து கொண்டு நல்ல வடிவா
சேர்ந்து இவாங்க சிட்டி சிட்டி ஆண்டி அடி குட்டி கட்டி இருக்கி இருக்கு.
அப்புறம் அவள் சீவுறாள் எடுப்பா.
ம் டேஸ்டா இருக்கா?
ஏன் இதுதான் கொஸ்டின் மார்க்கா? அப்புறம் நாளைக்கு இந்த தான் வீடியோ எடுக்க சொல்லும்.
இல்லையம்மா, குடிச்சு பாருங்க, உண்மையா நல்ல
அவள் நீ பேசாம நொங்கு கடை போடல நினைப்பியா?
வேண்டி இந்த குலவரை
வடிவால ஜீவிராய்
கண்ணு டிவி விளையிட்டு
இங்க அந்த அந்த கண்ணுல படாம எடுங்க, தீவுங்க, தண்ணி ஊத்தி படுது.
உனக்கு ஜீவிதாரம் பத்தாம.
அம்மா அம்மா இங்க வாங்க. நான் குடிக்கணும்.
இது எனக்கு
சரி, நான் இங்க தமிழ் நான்
இப்ப வந்து பாதாம் வந்து எல்லாருக்கும் நொங்கு வந்து பண்ணி கொண்டு இருக்கிறா.
ஏன் வச்சு
உண்மையா இந்த அடிக்கிற வெயிலுக்கு இந்த பக்கம் இப்படி பனங்கூடலுக்கு இருந்து இந்த நொங்கு குடிக்கிறதெல்லாம் உண்மையா வேற வேற.
என்ன
கல்லு தருவீங்களோ?
கல் இல்ல, கண் இல்ல, இப்ப எல்லாரும்
அடுத்தடுத்த வருஷம் இந்த நொங்கு இதுக்கு வரலாம் தெரியல.
ஏ
இப்ப ரெண்டு தான் நொங்கு வட்டி இருக்குது. ஒன்று அம்மா குடிச்சு கொண்டிருக்கிறா, ஒன்று வந்து தமிழ் குடிக்கிறா, இன்னொன்று எனக்கு வந்துட்டு பாருங்க, இது
இந்த சோனியா
அக்கா பிரேமுக்கு வராது.
எனக்கு. ஆஹ் சாரி, நான் பிரேமுக்குள்ள போயிட்டேனா. அம்மா உண்மையா அந்த லொக்கேஷனை பத்தி எவ்வளவு நல்லா இருக்குன்னு சொல்லி. என்னன்னா இது வந்து நாங்க கொண்டு வரையில இது வந்து இப்ப விழுந்தது பாருங்க, கண்ணை பாருங்க, ரோஸ் கலரா கிடக்கு. ரோஸ்
ரோஸ் இது இதுல வந்து
இந்த இந்த ரெண்டு கண்ணும் வந்து இந்த நாய்
நான் தான் இந்த நொங்கு எடுத்து நான் அப்ப இந்த ஒன்று ஒன்று கொடுத்து நான் பாமன்
அவ அடுத்த நடி உண்மையா இப்படியும் செய்யறது. முதல் வந்து நொங்கு நொங்குக்கு அடிபடுவன் தானே, ஒரு ஆளுக்கு அப்படி கொடுக்குற மாதிரி மூன்று பேர் நின்றா ஒரு நொங்கு இருந்தா கண்ணை பிரிக்கிறது
ஓ எடுத்தாவது ரெண்டங்களுக்கு ஒரு ஒரு ஆளுக்கு கொடுக்குற. ஆனா கூட என்னடா கீழே விழுந்தது கொண்டு வந்து இரண்டு ரெண்டு இருக்கும்.
இருக்கும்.
கூட வர குஜங்குக்கும் ஒன்று கொடுக்கணும். என்ன செய்யற, உண்டா குடிச்சு உண்டா கொடுக்குற.
சில பேருக்கு அந்த நொங்கு குடிக்க தெரியாது. சில வெளிநாட்டுக்காரர் வந்து தெரியாது, இல்லைங்க எனக்கு அதை கிளாஸ்ல போட்டுட்டாங்க.
அப்படி குடிக்கிறேன்னு தெரியாம இருப்பினா ஐய கையால இப்படி எடுத்து குடிக்கிறதுக்கு
அப்படி சில விஷயங்கள்லாம் அப்படியே குடிக்கணும். இல்லை நீ எல்லாம் கப்பில் விட்டு குடிக்கிறது இப்படி குடிக்கும்
அதோட குடிக்கணும். இதுவும் தான் இவள் குடிக்கிற மாதிரி குடிச்சாதான் அந்த டேஸ்ட் எங்களுக்கு முழுக்க தெரியும்.
டேஸ்ட் இருக்கும்.
நான் இப்ப என்ன சொல்ல போறேன்னா, பள்ளிக்கூட அதாவது தொண்ணூற்று குழந்தைகள் ஒரு நினைவு ஒன்று சொல்ல போறேன் இந்த நொங்க பற்றி. முதலெல்லாம் நாங்கள் பள்ளிக்கூடம் படிக்கிற நேரத்துல நொங்கு பட்டு பனம்பழம் எல்லாம் என்ன செய்வோம்டா, பள்ளிக்கூடம் குட்டிக்கு ஆறு மணிக்கு எழுப்பி போறது. ஏன்னா இங்க பெரிய போட்டி இருக்கும். அந்த என்ன சொல்றது என்ன சொல்றது இந்த பனங்காய் என்னன்னு சொல்றது, பனங்காய மூட போறது, பனங்கிழங்கு வர்றதுக்கு என்ன போடுறது,
சீக்காயா?
பணம் பாத்து
பாத்தி போடுறது. ஆஹ் பாத்தி போடுறது முதல்ல எல்லாம்.
பாத்தி பாத்தி
அப்ப இந்த நொங்கு பனங்காய் எல்லாம் எடுக்கிறதுக்கு போட்டி, இங்க நிறைய போட்டி.
பனம்பழம் எடுக்கிறதுக்கு போட்டி
ஆஹ் பனம்பழம் எடுக்கிறதுக்கெல்லாம் போட்டி. அப்ப நாங்க என்ன செய்வோம்னா, விடிய ஆறு மணிக்கே எழும்பி உர பேக்க கொண்டு இதெல்லாம் தேடுறது பனங்க பனம்பழம் நொங்கு எல்லாம்.
அடி வெட்டி குடிங்க படுதான் பணம் பாத்தி போடுறது.
முதல்ல எல்லாமே இந்த இடம் எல்லாமே வந்து பனைக்கூடெல்லாம். இப்ப வந்து காணி எல்லாம் வாங்கி எல்லாமே வந்து வெட்டி தண்டிட்டாங்க. அப்ப வந்து நாங்கள் ஆஹ் நொங்கு எல்லாமே வந்து பொறுக்கி கொண்டு வந்து வீட்டை வாரது. அதுவும் எப்படி நொங்கு நல்ல நொங்கு கிடைச்சா அது பெரிய அதிசயமா கிடக்கும். எல்லா பக்கத்தாலையும் ஒரு பக்கத்தால வண்டரிச்சிருக்கும், ஒரு பக்கத்தால டேமேஜ் ஆயிருக்கும்.
கூட அப்படித்தான் விடும்.
ஆனா அப்படிதான் விழும்.
அரிச்சுதான்
நாங்கள் என்ன செய்யற சொல்லுங்க அப்போ அதை விட அது கிடக்கட்ட மண்டு இங்கால் பக்கம் மண்டோட இங்கால் பக்கம் அடியில மாட்டிலாம்.
வாயால காவுறது.
எப்படி இங்க நான் உங்களுக்கு பிச்சுக்காரன் தெரியும். எப்படி ஒரு முழு முழு நொங்கு தேவைனா
அதோட இன்னொன்னு சொல்லுவாள், வண்டு வந்து கண்ணுக்கு நல்லா.
ஆஹ் இப்படி ஒரு கொஞ்சம் கிட்டே ஆகணும்.
வண்டு ஒரு பக்கத்தால போய் கொண்டிருக்கு, நாங்க மற்ற பக்கத்தால காவி குடிக்கிறது.
இப்படி தான் உரிக்கிறது. நாங்கள் உங்களுக்கு உங்களுக்கு ஒரு ட்ரையல் காட்ட போறேன் சரியா? எப்படி உரிக்கிறது
இப்படி தான் விக்கிறது.
உதாரணம் பல்லு
பல்லு மிதந்த இதாலதான் பல்லு மித சோனியாவுக்கு
இப்படி இங்க அப்படி இரிச்சு போட்டு இதான் விளையாட்டு. அதான் முதல் சரியா இடம் இடத்தை காணணும். எந்த பக்கம் நொங்கி இருக்கும் இந்த வழியா பார்க்கணும்.
ஓ கண் எந்த பக்கம் இருக்கணும் அது எங்களுக்கு தெரியும். அது காவி காவி எங்களுக்கு அது பழக்கத்துல வந்துடும். இது எந்த படத்துல இப்படி உரிக்கிறவியோ? எந்த படத்துல தேங்காய் உரிச்சியா?
அது அவள் தான்
இங்க பாருங்க, இப்படி வாயால உரிச்சு
எவ்வளவு எவ்வளவு பெரிய ஒரு பல்லுட்டு பாருங்க, எவ்வளவு என்ன ஒரு திறமை, என்ன திறமை.
கண் வந்துட்டு பாத்தீங்களா? அதான் பல்லு. இந்த இருக்கு பல்லு, இந்த பல்லுதான். ஏண்டா கத்தி கொண்டு போறதானே காணியில போய் இங்க வரலாம்.
அதோட ஆஹ் இப்ப இப்ப வந்து தமிழுக்கு உரிச்சா இன்னும் கூற இருக்கு.
சாரி, நான் இந்த கிளிப் போட்டதால எனக்கு நானும் எனக்கு இப்படிதான் உரிச்சு உரிச்சுதான் இந்த மாதிரி பல்லு வந்தது.
சுகந்தா சுகந்தா கோயில்ல தேங்காய் திருவிழா காட்ட விழுந்தா கூப்பிடுங்க வா.
கத்தி கொண்டு போறேன்ல காணிகளுக்கு போய்க்க
மற்ற வீட்டை போயங்களை பாத்தீங்கன்னா பல்லெல்லாம் அந்த வெத்தில போட்டு ஆகிற பல்லு மாதிரி சுமந்து போய் சக்க சிவந்து இருக்கு இருக்கும்.
சிவாந்து இந்த இந்த நூல் எல்லாம் பல்லு டேக இருக்குது.
அதை பொறுக்கி எடுக்கிறதே அது பெரிய வேலையா இருக்கும். பிறகு உண்மையா சந்தோஷமா இருக்கு இப்படி எல்லாம் இருந்து கதைச்சு வீடியோ எடுத்து.
நீ நைசா உரிச்சு காட்டி கொண்டு குடிக்கிற
நீ கஷ்டப்பட்டு அதை சொல்ல பழமொழி ஒன்று சொல்லுவாங்க, அந்த நொங்கு உரிக்கிறது யாரோ
இல்ல
நோகாம நொங்கு குடிக்க வந்துட்டா.
நோகாம இப்படி கஷ்டப்பட்டு நான் உரிக்க அவன் வந்து குடிக்க போறான். இது நியாயமா சொல்லுங்க பாப்பா.
ஏற்கனவே கொண்டு குடிச்சிட்டாங்க உண்மையாதான்.
நீ குடிச்சா காடு
அதான் எனக்கு என்ன வந்தது.
இது உண்டியடி
ஆஹ் நான் அக்காச்சி வாயால உரிச்சு எல்லாம் சொல்லி
கத்தி கிடக்கு இப்ப.
ஒரு கண் உனக்கு ஒரு கண் எனக்குன்றதாரு.
அது முந்தி நாங்க காணிக்க போய்க்குள்ள வந்து கத்தியில கொண்டு போறேன் விழுந்து எல்லாட்டி கடையெல்லாம் அங்க இங்க போட்டு வரைக்கும் பாக்குறது விழுந்து கிடக்கும். அப்ப கையில கத்தி இருக்காது. அப்ப டக்குன்னு எடுத்து கொதிக்க வேண்டியதா.
கண்ணீருக்கு தானேக்கா
உம் கல் இருக்கு மண்வட்டி மண்
வேற என்ன நல்ல நொங்கு குடிக்கிறதால
நொங்கு குடிக்கிறதால சமூக உறவு வளரும். சேர்ந்து நொங்கு குடி உண்மைதான். என்ன எல்லாரும் சேர்ந்து நொங்கு குடிக்கிறது சமூக உறவு வளரும்.
லூஸ் மோஷன் போகுமா உண்மையா?
இல்ல ஆனா வயிற்றுல குத்தும். என்ன சாப்பிட்டா கொஞ்சம் சீக்கிரம் சீக்கிரம் நல்லா முத்திட்டு அந்த சரியான பருவத்துல குடிக்கும்.
கணக்கா குடிக்க கூடாது. மற்ற சீக்கா குடிச்சா முத்தி குடிச்சால் வந்து ஆமா பாருங்க நொங்கு குடிச்சா வண்டிய அப்ப அப்படியே திரும்படா.
இங்க சார் இங்க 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 பாருங்க, இங்க பாருங்க.
ஆறடா இது போன்ல தெரியுதா அறியோ
நாங்க பாப்போம் என்ன முதல்
ஆறுது
என்ன நாங்க தெரிகிறோம். மற்றது முதல் டிவியை போட்டா பாக்குறது என்னதுக்குள்ள ஆக்க சின்ன நினைக்கிறேன்.
கிட்ட பண்ணிட்டு பாக்குறேன்.
நான் முதல் இங்க நான் முதல் நினைக்கிறேன்.
அப்பு அப்பு அப்பு
நான் இந்த டிவிக்குள்ள ஆக்கள் எல்லாம் இருக்கீங்கன்னா முதல் சின்ன இல்ல டிவிக்குள்ள ஆக்கள் அன்னைக்கு ரெண்டு பாட்டினோன்னா போய் படுத்துருக்கேன்.
அம்மாடி
பிறகு நாங்க போட்டோம் எழும்பி எங்களுக்காக நடிக்க வர
இஞ்ச பார், இஞ்ச பார்,
நல்ல சின்ன நினைக்கிறேன் நான். தம்பி
இங்க இங்க அப்பா வரட்டா.
தம்பி அக்கா மினாக்கட்டு கதை.
உங்க
சரி இப்ப அம்மா வந்து சொல்லுவா அந்த நொங்குன்ற நன்மையில எங்களோட அவையில கூட தெரியும் தானே, சொல்லுங்க.
அம்மா நொங்குன நன்மை இல்லாம நொங்குல முதல் எல்லாம் என்ன செய்யறது அப்படி
ஓ
சொல்லாட நீங்களே பிள்ளைகளை எல்லாம் சொல்லிட்டீங்க, வேற என்ன நான்
அதானே ரெண்டும் ரெண்டும் எத்தனை நாலு நாலும் எத்தனை ஒரு லட்சத்தி முப்பத்தி எட்டாயிரம் ஒரு
கட்டிக்கார புள்ளியல் நாலு எட்டு
இங்க வா டப்புக்கு.
லட்சத்தி கூட்டினா என்ன வரும்?
ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரத்தி மூவாயிரம்.
எனக்கு கோவம் வரும்.
ஏன்னா ஈஸியான எல்லாம் நீ செஞ்சு போட்டு எல்லாம் சொல்லி போட்டு
இப்ப இப்ப என்னண்டா சொல்லலையே இப்ப சுவாமி மாதிரி இப்படியே சொல்லுங்க.
சொல்லுங்க நீங்க.
ரெண்டு பேரும் வரங்க வந்திருக்கிற மாதிரி
முதல் நுங்கெல்லாம் என்ன விலை?
ஏய் ஏய் அம்மா, தமிழுக்கு எப்ப பிள்ளை வரம் இருக்கு?
உங்களோட அனுபவத்தை சொல்லுங்க. நாங்கள் இப்ப
ஒரு பனைமரம் மாற என்ன வட்டினா முந்நூறு ரூபா போடணும்.
ஆஹ் முதல்ல எப்படி பனை ஏறுறது
இப்ப ஆயிரம் ரூபா கேக்குறாங்க.
ஓ இப்ப நாங்கள் எங்களோட அனுபவத்தை சொன்னாங்க, நீங்க உங்களோட அனுபவத்தை சொல்லுங்க.
அப்படின்னு. ஓ
நீங்க எங்களுக்கு முதல் தலைமுறை.
அந்த நாளையில முதல் தலைமுறை என்ன, பழைய தலைமுறை என்ன? பனையேறுனா நொங்கு தாங்க ஒன்னாண்டா நாங்கள் வந்து கேட்டா ரெண்டை வட்டி போடுவாங்க, நாங்கள் எடுத்து கொண்டு ஓட வேண்டிய அப்போ காசு.
அப்ப காசு இல்லையாம்மா? இப்போ காசு
இப்போ காசு கொடுத்து தான் ஒரு காலத்துல முந்நூறு ரூபாய் இருந்தது, இப்போ ஆயிரம் ரூபாய் ஐநூறு ரூபாய் கொடுத்தா தான் ஒரு பனையேறி நொங்குக்குள்ள இறக்குவாங்க. இல்லைன்னா அண்ணாந்து பார்த்து கொண்டு தான் நாங்கள் இருக்கோம்.
வட்டி தரம் பாருங்க.
உண்மை அந்த ரோட்டு வழியை காசுக்கு விற்கிற வாங்கணும் மட்டும் தோணும். அது என்ன ஏன்னா நாங்க ஃப்ரீயா எப்படி சும்மா காணிகளுக்கு விழுந்து எடுத்து குடிச்சவங்களுக்கு காசுக்கு வேணும்னு தோன்றி எல்லாமே ஆசையா இருந்தாலும் இல்ல
வாங்க. உம் ஏன்னா கெஞ்ச பிசனாரி
அதோட
உண்மையா எங்கடா
அதோட இப்ப நொங்கு வெட்டி வெளிநாட்டாக்களும் உள்நாட்டாக்களும் நொங்கு வெட்டினோம். சீக்காய்க்கும் பெறாது, பனங்காய்க்கும் பெறாது. பனங்காய் வந்தா நாங்கள் ஒரு காலத்துல பனங்காய் கறந்து புட்டை விற்போம். பனங்காய்
குறும்பியே மாடு சாப்பிடுது.
ஆஹ் பனங்காய் புட்டு அம்மா அவிச்சு தருவா.
பனங்காய் புட்டை விற்கிறது. பனங்காய் க பனங்காய் எடுத்து தோல் வாந்திட்டு புளி விட்டு கொட்டையோடய பனங்காய் கறந்து சாப்பிடுவோம். அப்படி இருந்த காலம் இப்ப பனங்காய் சாப்பிடுற காலமே இல்லை. இதுக்கு மேல எனக்கு ஒன்றும் சொல்ல தெரியாது.
குறும்பியோட
சரி இத கூட நாங்கள் இப்ப குடிச்சு போட்டு மாடு ஆடுக்கு சீவி வைக்கிறது
இப்படித்தான் பனங்காய வந் இப்படி பனங்காய வந்தா அதுக்கு மேலால புளி வச்சு கரைச்சு போட்டு இப்படி கறந்து இப்படி நாக்களை நக்கி நாங்க பனங்காய் தர குடிச்ச நாங்க.
ஆஹ் அப்படி சாப்பிடுறேன்.
இப்ப பனங்காய் இல்ல, பனங்காய் புட்டு.
அதோட மக்களே பனங்காய் பனங்காய் போட்டு குளிச்ச காலமும் இருக்குது.
ஆமா. ஐயோ, நான் குளிக்க.
ஆமா, முதல்
போட்டு குடுத்தது சுவன்யா.
ஓ இங்க பாருங்க என்ன கேவலமா தந்திருக்காரு பாருங்க.
இது கேவலம் இல்லை, இது நினைவுகள், நினைவு சின்னம்.
நினைவு நினைவு ரெண்டு நொங்க குடிச்சு போட்டு ரெண்டு கண்ணு ஆளு பேர்
அவளும் வாயால கத்திய பயன்படுத்தாம வாயால உறிஞ்சது.
அப்ப பாத்தியா, வெள்ளவனுக்கு புல்லும் ஆயுதம், வெள்ளவனுக்கு பெல்லும் ஆயுதம், வெள்ளவனுக்கு பெல்லும்
இதுதான் எனக்கு இது இதுதான் வந்து எனக்கு தந்தது.
ஒரு பத்து நொங்கு குடிக்கணும் போல.
ஆயுதம்.
இந்த கிடக்கு வேற இருக்கா?
உண்மையில இந்த நொங்கு குடிக்க நல்லா இருக்கு.
ஒவ்வொரு நாளும் பொட்டி தந்தா நல்லா
க்ளோஸ் அப்ல இருக்க கூடாது தெரியும்.
தூரமா தான் எடுக்கிறேன்.
தான் நல்லா இருக்கு. நாளைக்கு இன்னும் ரெண்டு சப்ஸ்கிரைபர்.
அப்படி அண்ணானம் கொடுக்குறாங்க.
அதே மாதிரி சுவனியா அதே மாதிரி அதே மாதிரி சுவனியா.
அன்னதானம்
இங்க பாருங்க, அன்னதானம் சோறு கொண்டு வந்து வந்திருக்கணும்.
சட்டி இப்ப அன்னதானம் கொடுக்க போயிடும். இதுல பாருங்க, இதெல்லாமே எங்களை தமிழாக்கிற நல்ல பழக்கம்.
ஜூஸ் போத்தல ஏன் வச்சிருக்கிறீங்க?
இது என்ன என்ன கோயில் சோறாண்ணா?
இது நல்ல கதை. இதுக்குள்ள கொண்டு வந்தா குடுக்கறதுக்கு தான் கொண்டு வருவாங்க. ஜூஸ் போத்துல
அது நாங்க கலைக்கு குடிச்சு
வா வாங்க, என்னோட வாங்க.
அப்பாடா, நம்ம கொண்டு போவோம்.
ஓ
கொண்டு போ. என்ன பண்ண
ஓ
கவனம் பேக்
காணும் காணும்.
ஓ சரி. இந்த பாருங்க இந்த மாதிரி ஸ்டேடிஸ்.
இல்ல, இதுக்கு கறி காணாது. ஒரு கதுக்க கறி உண்டான
அம்மா, இது என்ன பழக்கம் அம்மா?
என்ன கோயில் சோறு?
அன்னதானம் சாப்பிடு.
அன்னதான சோறு பாருங்க.
எங்களோட நேரத்தை பாத்தீங்களா, அவ்வளவு நல்ல நேரமா.
நாங்கள் வீடியோ எடுக்கிறதால சமைக்கலன்னு அன்றைக்கு சாப்பாடு கிடைச்சிட்டு எங்களுக்கு.
ஓ
ஓசி சோறுண்டா போய் இன்னொன்னு என்ன?
நாங்க எல்லாம் பாத்தீங்கன்னா இலவசமா இருந்தா பிசம் கூட வாங்கி குடிப்பாங்க.
ஓ,
பாருங்க எவ்வளவு வடிவான இடம்னு சொல்லி, வடிவான இடம்னு விட எவ்வளவு கிராமியத்தோட இருக்கிற இடம்னு சொல்லி பாருங்க. இது வந்து ஒரு பனைக்கூடல் உண்டு. அங்க தொங்கல்ல பாருங்க, அதுக்குள்ள வந்து பனை பொக்கேன்னு சொல்லி நாங்க இந்த பனைக்கூடலுக்குள்ள வந்து எங்கட ஊராக்கள் எல்லாம் கொஞ்சம் பேர் வந்து இருக்கிற வினம். எங்கட அதிர்ஷ்டத்துக்கு வந்து வீடியோ எடுக்கிறதுக்காக சமைக்கல, எங்களுக்கு வந்து ஒரு கோயில் சோறு கொண்டு தந்தாங்க.
நாங்கள் நாங்க வந்து சமைக்காம ஒரு நாள் ஃபுல்லா வீடியோ எடுத்து நாங்களே நாங்களுக்கு அன்னதான சோறு வந்துட்டு சாப்பிட
வந்துட்டு நாங்கள் வந்து இனி அதையும் சாப்பிட போறோம்.
அன்னதான சோறு சாப்பிட போறோம்.
இப்ப வந்து சோறு வந்துட்டு வாழையில வந்துட்டு பாருங்க, சோடா முதல் கொண்டு கொண்டு வந்து தந்துட்டு போறாங்க.
அதுவும் பொம்பளை சோடா.
எப்படி தெரியும் இது பொம்பளை சோறா?
அது வந்து ஆரஞ்சு கலர்ல இருக்கிற எல்லாமே பொம்பளை சோடா தான்.
அது இப்படி லைட் கலர்ல இருந்தா அது பொம்பளை சோடா, டார்க் கலர் அது வந்து ஒரு
ஓ டாக் ஏன் அப்படி ஏன் அப்படி
லைட் கலர் எல்லாமே பெண்களுக்கு தான்.
பிழையான பிம்பம் தான்.
சியா
அப்படி
சரி போடுங்க.
சரி சோறை போடுங்க அம்மா, அப்படியே கவுட்டு கொட்டுங்க, அப்படியே அல்லேக்கா கவுட்டு கொட்டுங்க
அண்ணாவுக்கு ஒரு ஊத்தப்பம் இல்லடி பொய்க்கல போல.
யாரு ஜீவனா?
அம்மா. கவலம் பிடிஞ்சுதானே அல்லாட்டி இப்படி சாப்பிடும்.
இல்ல கவலை பிடிச்சாலும் நல்லா இருக்குமா? கலந்து மாதிரி இருக்கும்.
மெமரிஸ்.
வாழையில போய் என்னடி வாங்கினீங்க? அது சட்டியில கவலம் பிடிச்சா
ஒரு வத்தம்ல அது தானே சட்டப்படி உலகம் பெரிய மிஸ் ஆயிட்டு இல்லாட்டி வந்து வாங்கிருக்கலாம்.
அப்ப இவன் வருவா இனிமே ஆளையும் கூட்டிக் கொண்டு
வருவா.
பேந்து
நெடுகாலம் கொஞ்சம் கஷ்டம்.
இருக்கிற நேரம் வாங்க.
உங்களோட அப்பா மேரி மேரி கொஞ்சம் இல்லையப்பா.
வீடியோ சொல்லாங்க இல்ல.
உள்ளவங்களும் பண்ண முடியும்.
நல்ல லொக்கேஷன் பாருங்க. அது வந்து இதுல இந்த இப்படி அங்க வந்து கேரம் போர்டு விளையாடுறதுக்காக இருக்கிறதுக்காக ஒரு பிளாட் போட்டிருந்தாங்க.
நல்ல டேஸ்டா இருக்கு.
கோயில் சோறாமா?
ம் செம்மையா இருக்கு.
நான் போவேன் சமைச்சிட்டு இருந்தோம்.
இல்ல
இல்ல எல்லாம் அளவா கிடக்கும், நல்லா இருக்கு,
நல்ல டேஸ்டா இருக்கு.
எங்களோட ஆதி வயிறு இல்லை, மடத்துக்கு வந்து சமைச்சிருந்தோம்.
செம்மையா இருக்கு. ஆதி ஆதி கோவிலடி வல்வெட்டித்துறை ஆதி கோவிலடி ஆதி வைரவர் கோயிலுடைய என்னதான சோறு
முப்பத்தொரு நாள் ஏதோ ஜாமா முப்பத்தொரு நாள் என்ன
அன்னதானம்.
உண்மையா தடமா இருக்கு.
ஆதி வயிறு சாப்பாடு சும்மா அடிக்கல.
ஐயோ,
வீடியோக்காக கவலை முடியும் எனி அள்ளி சாப்பிடுங்க.
சரி, எங்களுக்கு இன்றைய பொழுது இந்த மாதிரி ஒரு இனிமையான பொழுதா கடந்திருக்கு. நான் இந்த காணொளி மூலமா உங்களுக்கு தந்திருக்கிறேன். ஆஹ் நிச்சயமா இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருக்கு நம்புறேன். தொடர்ச்சியா இது மாதிரியான நிறைய காணொளிகள் என்ன சேனல்ல வந்து கொண்டிருக்கும். அதுக்கு நீங்க என்ன சேனல்ல சப்ஸ்கிரைப் இருக்கு.
சரி மக்களே, இப்ப வந்து நாங்கள் வந்து சாப்பிட்டுட்டு வீடியோ முடிச்சு கொள்ள போறோம். உண்மையா ஒரு எதிர்பாராத நாள் ஒன்று. நாங்க ஒரு வீடியோ வேற ஒரு வீடியோ எடுக்க தான் போனாங்க. ஆனா இந்த பிள்ளை சொல்லிட்டு நாம யதார்த்தமா தான் சொல்லிட்டு நான் நுங்கு வெட்டி குடிக்க போறோம்.
இல வெட்ட போறேன்னா
அதை நாங்க கண்டென்ட் ஆக்கிட்டோம். அதே நேரம் வந்து இங்கிருந்து நல்ல காலம் வந்து கோயிலே வந்து சோறு மின்னலா கொண்டு வந்து தந்தவங்க. இன்றைக்கு நாள் வந்து ஒரு நல்ல ஒரு நாளா இனிமையான நாள் நாளா எங்களுக்கு அமைஞ்சது. அந்த அனுபவத்தை உங்களுக்கும் தந்திருக்கிறேன் நான்.
இதுல கொஞ்சம் கூட முடியும்.
சரி, நாங்க வந்து இன்னும் ஒரு வீடியோல உங்களை சந்திப்போம். இப்படி வந்து கிராமியத்து வாழ்க்கை, ஆஹ் இப்படியான என்ன சொல்றது, கிராமத்தோட சம்பந்தப்பட்ட விளையாட்டுகள், சாப்பாடுகள் எல்லாத்தையுமே வந்து நான் உங்களுக்கு வீடியோல தருவோம்.
அப்பாவுக்கு கொடுப்பேன், அப்பாவுக்கு.
நீங்க வந்து என்ன செய்யணும், எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் செய்து போட்டு பாருங்க. அப்பதான் நான் போற வீடியோஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து வரும். நன்றி. நான் உங்களோட சோனியா வித் நந்து.
ஓகே,
பாய். சோறு முடிஞ்சா?
ஒரு அமைதி ஒரு சோறு.